திருச்செங்கோட்டில் ஒரு செம்ம பரபரப்பான சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்குங்க. நாலு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் திருடு போயிருக்கு. ஆனா நம்ம போலீஸ் வெறும் ரெண்டே மணி நேரத்துல திருடனை தட்டி தூக்கி இருக்காங்க. கைலாசம்பலத்துல இருக்கிற நிலா டிவி ஆபீஸ்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ராத்திரி அசதியில ரெண்டு பேர் ஆபீஸ்ல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நைசா உள்ள புகுந்த ஒருத்தன் மூன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கேமராவையும் ரெண்டு செல்போனையும் ஆட்டை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிருக்கான். காலையில எந்திரிச்சு பார்த்து அதிர்ச்சியாகி உடனே திருச்செங்கோடு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வளர்மதி தலைமையில டீம் உடனே களத்துல இறங்குச்சு. திருடு போன ஒரு செல்போனை ட்ரேஸ் பண்ணி பார்த்தப்ப அது ஆட்டையாம்பட்டி பக்கத்துல ஒரு செங்கல் சூளையில இருக்குன்னு சிக்னல் காட்டியிருக்கு. அடுத்த நிமிஷமே போலீஸ் டீம் அங்க ஸ்பாட்டுக்கு போனா பீகாரை சேர்ந்த விக்கி குமாருங்கிற ஆள்கிட்ட தான் கேமராவும் செல்போனும் இருந்திருக்கு. உடனே எல்லாத்தையும் பறிமுதல் செஞ்சு அந்த ஆளையும் கைது செஞ்சிருக்காங்க. புகார் கொடுத்த ரெண்டு மணி நேரத்துல டெக்னாலஜியை யூஸ் பண்ணி திருடனை தூக்குன திருச்செங்கோடு போலீஸுக்கு ஒரு சல்யூட் வைப்பாங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது கேஸ்ல இந்த ஆளுக்கு தொடர்பு இருக்கான்னு இப்ப தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆனாவதான்னு பாரு நம்மளாம்.
இங்கே பாருங்க.
அது வீடியோ எங்க இருக்கு?
நான் காட்டி.
அது வீடியோ எங்க இருக்கு?
நான்.